கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்கள்ட்ட எப்படி சார் ஜோதிட ஆலோசனை பெறுவது அப்படின்னு கேட்குறீங்க. நான் வெளியிடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் பார்க்குற இடத்துலலாம் சொல்றீங்க, சார் நிகழ்ச்சிக்கு நல்லா இருக்கு சார், தொடர்ச்சியாக உங்களை ஃபாலோ பண்ணுறோம் சார் அப்படிங்கிறீங்க. உங்களுடைய நம்பர் வேணும் சார் அப்படின்னு கேட்குறீங்க. இங்கேயே எங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கோம். எங்களுடைய பெயரை குறிப்பிட்டு கீழேயே எங்களுடைய செல்போன் நம்பர் இருக்கும். அதுதான் எங்களுடைய அப்பாயின்மெண்ட் நம்பர். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். நான் சென்னையில் இருக்கேன். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் ஆஃபீஸ் இருக்குது. சார் எங்களால் சென்னைக்கு வர முடியல, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் கிடைக்குமா? அது அவைலபிள் தானான்னு கிடைக்கிறவங்களுக்கு நினைக்கிறவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் அவைலபிள் தான். இந்த எண் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் எண். அந்த எண்ணில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கக்கூடிய ஊரின் பெயர், இதை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரையிலான ஒரு வார காலத்துக்கான பலன்கள் பார்க்க போறோம். இந்த வாரத்துல சந்திர பகவான் அவிட்டம் நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு கிருத்திகை நட்சத்திரம் வரைக்கும் பயணம் பண்ண போறார். அதாவது கும்பராசி, மீனராசி, மேஷ ராசி, ரிஷபராசி வரை அவருடைய பயணம் அமைகிறது. இந்த வாரத்துடைய கிரகநிலைகளை நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு மேஷ ராசியில சுக்கிர பகவான் அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கார். மிதுன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் குழுமி இருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே கேது பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீன ராசியில பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார். மிக முக்கியமாக அதுக்கு முன்னால் கும்பராசியில ராகு பகவான் இருக்கார். மீன ராசியில சனி பகவான் இருக்கார்.
சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சு கிருத்திகை நட்சத்திரம் வரைக்கும் பயணம் பண்றார். இந்த வாரத்துல யாருக்கெல்லாம் வந்து ஆபீஸ்ல மேலதிகாரிகளோட ஒரு நல் உறவு அமையும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு ஹையர் அஃபிஷியல்ஸோட ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்க போறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு உயரதிகாரியினால் மிகுந்த நன்மைகள் வரப்போறது. கும்பராசிக்காரர்களுக்கு மிகுந்த அனுகூலம் உயரதிகாரிகளால் ஏற்படும். நல்ல ஒரு ஒரு ஸ்வீட்டாக பேசுறது, டாக்கட்டிவாக இருக்கிறது அப்படின்னு ரிஷபராசிக்காரங்க இருக்க போறீங்க. தொழிலில் பெரிய வெற்றி அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்க பெற போகிறீர்கள். எஜுகேஷன்ல பெரிய வெற்றி அப்படிங்கிறத துளாராசிக்காரங்க பெற போறீங்க. கல்யாண விஷயம் கூடி வருவது அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்க அந்த நன்மையை பெற போறீங்க. எனக்கு ஒரு நல்ல ஹையர் எஜுகேஷன் அமையணும் அப்படிங்கிறதுல கும்பராசிக்காரங்க முன்னிலை வகிக்க போறீங்க. அப்படி ரொம்ப நல்ல நேரம் பல ராசிகளுக்கும் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ரொம்ப நல்ல திருப்திகரமா இருக்கு. எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் ரொம்ப வலுத்திருக்கு. மூன்றாம் இடத்துக்கு முயற்சிகள் ஸ்தானம்னு பேர். அங்க வந்து உங்களுக்கு உங்க பாக்கியாதிபதி குரு இருக்கார், புதன் பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார், உங்க பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவானும் உங்க உட்கார்ந்து இருக்கார். ரொம்ப விசேஷமான நேரம். நேற்று தான் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி ஆனி மாசம் ஆரம்பிச்சது. ரொம்ப ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்துல வந்து இந்த மூன்று கிரகங்களுடைய சங்கமம் என்பது உங்கள் முயற்சிகளிலெல்லாம் வெற்றி கொடுக்கும். நீங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க, தலைமைத்த போய் மனது விட்டு இப்போ பேசுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள், உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், இதெல்லாம் உங்களை மேல்மட்டத்தில் போய் நீங்க தெரிவிப்பீங்க. மேல்மட்டத்துக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு நெருக்கம் வரும். அரசு வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும்னு நினைக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு இது சூப்பர் வாரம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். அதுவே ஒரு இன்டர்வியூ இருக்கு, அந்த இன்டர்வியூக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா ஃபேமிலியே நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஜாப் அமையக்கூடிய ஒரு யோகமான ஒரு பீரியடு தான் இது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட பயணங்கள் எல்லாமே இந்த வாரம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. பட் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதிகப்படுத்தாதீங்க. பயணங்கள் நிறைய ஆக இருக்கும், பயணங்கள் வெற்றி பெறும், அதெல்லாம் சரி. பட் உங்கள் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதிகப்படுத்த வேண்டாம்.
ஜாப்புக்கு ட்ரை பண்றவங்களுக்கு ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பே இப்போ இருக்கு. வேலை ரீதியான சில முன்னேற்றங்கள், இன்க்ரிமெண்ட்ஸ் வரக்கூடிய யோகமெல்லாம் இப்போ உங்களுக்கு இருக்கு. ஆனா பிள்ளைகள் விஷயத்துல சில மன வருத்தம் வரும். உலகம் பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருப்பாங்க. நாம எதிர்பார்த்தபடி இல்லையோ, நம்ம பிள்ளைகள் நம்மை மறந்தார்களோ அப்படின்னு கூட தனியாக வாழக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸுக்கு தோணும். இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் எதுல கவனமா இருக்கணும்னா, தீய நட்பு ஒன்று உருவாகும், அதுல எச்சரிக்கையா இருக்கு. அந்த தீய நட்பு என்ன பண்ணும்னா, உங்களை முழுமையாக உங்கள் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். கவனமா இருந்தீங்கன்னா போதும். இந்த வாரம் அப்படி உங்களுக்கு நன்மைகள் பெருகணும், அதிர்ஷ்டங்கள் பெருகணும்னா திருச்சி உச்சி பிள்ளையார வழிபடணும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு யோகமான நேரம். உங்களுடைய வாக்கு வன்மை பெருகுது. நீங்க ஒரு பேச்சாளராக இருக்கீங்க, எழுத்தாளராக இருக்கீங்க, இல்லை வங்கி துறையில் ஒர்க் பண்றீங்க, ஃபினான்ஷியல் செக்டாரில் ஒர்க் பண்றீங்க, கம்ப்யூட்டர் துறையில் ஒர்க் பண்றீங்க, ரொம்ப பெரிய முன்னேற்றம் இப்போ வரும். ஒரு பேச்சாளராக இருக்கீங்கன்னா உங்க பேச்சுனால உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது, உங்களுடைய வருமானம் உயரப்போகுது. நீங்க ஒரு ரைட்டரா இருக்கீங்கன்னா உங்களுடைய எழுத்துக்களுக்கு மதிப்பு வரப்போகுது, உங்களுக்கு வந்து நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்க போகுது. சார் ரொம்ப நாளா வந்து கல்யாணமே கூடி வரல அப்படிங்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு ஃபேமிலியில இப்ப கல்யாண பேச்சுவார்த்தை நடக்கும். இன்னும் சில இடங்கள்ல அந்த கல்யாணத்துக்கு இருந்த தடைகள் விலகும். இப்போ உங்க பேச்சு ஒரு டாக்கட்டிவா நீங்க இப்ப இருப்பீங்க, மனது விட்டு பேசுவீர்கள். உங்களுக்கு இருந்த பல சிக்கல்கள் இப்ப விலகும், புதிய நட்புகள் இப்ப உருவாகும், உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடும், பேங்க் பேலன்ஸ் கூடும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப் இருக்கும். பர்டிகுலராக லேடிஸ் வந்து வேலை மாறக்கூடிய நேரம் இது. சிலர் வந்து ரிஷபராசிக்காரங்க ஹெல்த்லேயும் இந்த வாரம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ரொம்ப ஒரு நாலேஜ் நல்ல பிறகும் டீச்சர்ஸுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் படிப்புக்கு இந்த வாரம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் கொடுக்கலாம். ஃபேமிலி லைஃப் அதுவும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுறீங்க. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுறீங்க. இப்போ எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க வாரம்.
எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நேரம். ராசிக்கு அதிபதி ஆட்சியா இருக்கார். ஏழாம் இடத்தின் அதிபதி பத்தாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார். அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. தைரிய ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ராசியில இருக்கார். மனோ தைரியம் அதிகரிக்கும். கடந்த ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷமா உங்களுக்கு இருந்த பினான்சியல் நெருக்கடியை how to face அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த நெருக்கடிகளை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நீங்க ஒரு ஒரு நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள வந்தாச்சு. நெருக்கடிகளை சமாளிப்பீங்க. உங்க பிஸ்னஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. என்னென்ன ப்ராப்ளம் உங்க பிஸ்னஸ்ல இருந்துச்சுன்னு பார்த்து இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. சரியான பணியாளர்கள் இல்லை, இப்ப நல்ல பணியாளர்களை கொண்டு வருவீங்க. ஒரு வேலைக்கான விஷயம்னா வேலைக்கு சரியா நீங்க முயற்சி பண்ணாம இருந்தீங்க, இப்ப நல்ல முயற்சி பண்ணுவீங்க. சமூக வலைத்தளத்துல உங்களுடைய தொடர்பு ரொம்ப கம்மியா இருந்துச்சு, இப்ப அதை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஏதோ வந்த வரனெல்லாம் வேண்டான்னு ஒரு விரக்தியில விட்டீங்க, ஐயோ நல்ல வரனெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னு புத்திக்கு இப்போ தோணும் நமக்கு. அப்ப நல்ல வரன் கை கூடக்கூடிய அமைப்பு வரும். இப்போ எஜுகேஷன்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. மிதுன ராசிக்கு பொன்னான நேரம். சந்திர பகவான் என்ன பண்றார், நம்ம பேசுற இந்த நேரம் இருக்கு பாருங்க. அதாவது உங்களுக்கு ஜூன் பதினாறாம் தேதி காலையில மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஃப் டே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். சிக்ஸ்டீன் ஆஃப்டர்நூன்லேருந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், தொழில் வளர்ச்சி இருக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய யோகம் வரும். விளம்பரத்துறை, மார்க்கெட்டிங் ஃபீல்டு இருக்கிறவங்க, மீடியா துறையை சேர்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள் நல்ல முன்னேற்றம் வரும். யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப நல்ல week, நல்ல வாரம் இது. இந்த மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய கம்யூனிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்யூனிகேஷன்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்ல பேரும் கிடைக்கும். சிலர் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா கோபமாக கம்யூனிகேட் பண்ணுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடணும். சில முயற்சிகளில் தடை வருதா, தடையை பற்றி கவலைப்படாதீங்க. பெரும் புகழ் உங்களுக்கு காத்திருக்கு, நல்ல வெற்றிகள் காத்திருக்கு, ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் காத்திருக்கு, குடும்பத்தில் நிம்மதி காத்திருக்கு, நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சங்கரன் கோயில் கோமதி அம்மன். அந்த அம்மனை வழிபடுங்க, நன்மைகள் பெருகும். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி பெருக்கும் ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைகிறது. கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாவது ராசியில சந்திர பகவான் ஃபர்ஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் டேஸ் அதில் இருக்கார். அதாவது பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில் உங்க அஷ்டமஸ்தானத்தில் அவர் இருக்கார். இந்த கடகராசிக்காரங்க புதிய முயற்சிகளை இந்த first two and half days நீங்க பண்ண வேண்டாம். ஏற்கனவே உள்ளதை ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் புதிய முயற்சிகள் நீங்க செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகள் செய்வதனால் ப்ராப்ளங்கள் வரும் அப்படின்னு இருக்கு. புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். புதிய அக்ரிமெண்ட் போட வேண்டாம். திருமண பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டாம். ஆனா அந்த டூ அண்ட் ஆஃப் டேஸுக்கு அப்புறம் உங்க ஜாப்ல ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கு. உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருக போகுது. அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களில் இப்ப கவனமா இருக்கணும். உங்க பேச்சுனால ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு இருக்கு. அதனால பேச்சுக்களில் கடகராசி அரசியல்வாதிகள் கவனமா இருக்கணும். நீங்க ஒரு அரசு அதிகாரியா இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஒரு டிரான்ஸ்பர் அமையக்கூடிய அமைப்பும் இருக்கு. வியாபார பெருமக்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில மாணவர்களுக்கு ஒரு தேக்க நிலையும் சுட்டி காட்டப்படுறது இந்த வாரம். ஆனா இன் ஜெனரல் படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் புன்னை நல்லூர் மாரியம்மன். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம் எல்லாத்தையும் பயணம் பண்ண போறார். பத்தாம் இடம் வரைக்கும் பயணம் பண்றார். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்துல கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது நல்லா இருக்கு. ஆனால் கணவன் மனைவி உறவில் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நீங்கள் ஆணாக இருந்தால் சிம்மராசிக்காரராக நீங்க இருக்கும்போது உங்களுடைய பேச்சில் ஒரு கோபம், ஒரு எரிச்சல், குடும்பத்தாரோடு ஒரு மனஸ்தாபம் அதெல்லாம் இப்ப இருக்கு. நீங்களே கூர்மையான ஆயுதங்களை இந்த வாரம் பயன்படுத்தக்கூடாது. ஒரு வீட்டு விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் லீக்கேஜ் இருக்கா, ஒரு மின்சார விஷயங்கள் எப்படி இருக்கு, இதெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் சிம்மராசிக்காரங்க. இப்போ வம்பு வழக்குகளில் ஒதுங்கி போகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது அதுதான். வம்பு வழக்குகளை ஒதுங்கி போங்க. ஒரு சாலையை கடந்து போறீங்க, ரோட்டை கிராஸ் பண்றீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு சிக்னலை மதிக்காம போறீங்க, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு ஃபைன் விதிக்கப்படலாம். போக்குவரத்து விதிகளை மதித்து நடங்கள்.
இந்த வாரத்தில் உங்களுக்கு லாஸ்ட் த்ரீ டேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பெண் பார்க்கும் படலங்கள் வெற்றி பெறும். பெண்களுக்கு நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவங்களுக்கு முன்னேற்றம் வரும். வியாபாரிகளுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சிம்மராசிக்காரங்க இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்யணும். ஆஞ்சநேயர் முன்னால அமர்ந்து தியானம் பண்ணணும். ராம மந்திரத்தை சொல்லணும். ராம மந்திரத்தை கேட்டுக்கொண்டே தியானத்தில் இருக்கிறார் ஆஞ்சநேயர். ஆகவே நீங்க ராம மந்திரத்தை சொல்ல சொல்ல ராம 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 ராமன் சொல்ல சொல்லத்தான் ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனால் ராம மந்திரம் சொல்லணுங்கிற பலருக்கு தெரியறதில்லை. அந்த மந்திரத்தை சொன்னா தான் உங்களுக்கு ஆஞ்சநேயர் அனுக்கிரகம் பண்ணுவார். இந்த வாரத்துல உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஐம்பத்தைந்து சதவீதம் நன்றாக இருக்கு. ஃபினான்ஷியல் மேட்டர்கள் வந்து உங்களுக்கு எழுபது பர்சன்ட் நல்லா இருக்கு. தேக ஆரோக்கியம் பிப்டி பர்சன்ட் நல்லா இருக்கு. எனது அருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு சந்திர பகவானுடைய பயணம் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடியது உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை சந்திர பகவான் தருவார். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போது நல்ல வேலை வாய்ப்பை தருவார். சார் எனக்கு திருமணம் சம்பந்தமா தடையா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இப்போ சிவ வழிபாடு செய்யணும். சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு தீபமா ஏற்றி வழிபாடு செய்யணும். அது செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும். இந்த வாரத்துல எல்லாமே நலமாக போகும். ஒரு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்றீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஹெல்த்தில் கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு வாரமா இருக்கு. லாஸ்ட் ஒரு டூ டேஸ் பயணங்களை அவாய்ட் பண்ணுங்க. இந்த வாரத்துல அம்மாவுடைய உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. உங்க உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருக்கும். புதன் பகவானுடைய அனுகூலம் சிறப்பாக இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சியை பார்ப்பீங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு யோகமா இருக்கு. அதே நேரத்தில் சிலருக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கொடுக்குற அமைப்பும் இருக்கு. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நாகராஜாவை வழிபடணும். நாகர்கோயிலிலே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய நாகராஜரை வழிபடுகிற போது வெற்றி கிடைக்கும். நாகராஜா கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க.
எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு யோகமான வாரம் இந்த வாரம். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது காதல் உறவுகள் பலருக்கு இப்போ மல மலரப்போகுது. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் பலருக்கு நல்லா கூடி வரும். இப்போ உங்களுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க, ரொம்ப கௌரவமாக வாழணும்னு நினைப்பீங்க, உங்களுடைய அவுட்ஃபிட் ரொம்ப நல்லபடியாக வச்சுக்கிடுவீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், அதில் கவனமாக இருக்கு. ஒரு ஜாப்புக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இப்போ நல்ல ஜாப் கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான நேரம் தான். ஃபினான்ஷியலாக நல்லா இருக்க போறீங்கன்னு தெரியுது. கல்யாண செய்தி நல்லபடியாக வரும் தெரியுது. தந்தை வழி உறவுகள் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. சிலருக்கு உடம்புல கொஞ்சம் கொழுப்பு சத்து இப்போ அதிகரிக்கும், சில கட்டிகள் வரும், அதனால கொஞ்சம் அதை பார்த்துக்கிடுங்க. அதே நேரத்தில் பதினோராம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து உங்களை ஆசீர்வாதம் செய்கிறார்கள். முயற்சிக்கக்கூடிய காரியத்தில் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இடும்பனை வழிபடுங்கள், வீரபாகுவை வழிபடுங்கள், வீரபத்திரரை வழிபடுங்கள், எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வரும். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ்ல ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க காத்திருக்கீங்க. ஒரு நல்ல நபரோட நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவர் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணா பிஸ்னஸ்ல ரொம்ப நல்லா வரலாங்கிற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தொடர் முயற்சி தேவைப்படுகிறது. ஒரு தடவை சொல்லிட்டு ரெண்டு தடவை சொல்லிட்டு விட்டுட்டோம்னு இல்லாம உங்களை பற்றி நீங்க தொடர்ச்சியா ப்ரூவ் பண்ண வேண்டிய சில விஷயம் இருக்கு. யார்கிட்ட நீங்க ஃபினான்ஷியலா எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கள்ட்ட. ஸோ உங்கள் முயற்சியை தொடர் முயற்சியை அந்த வாரம் வச்சுக்க போறீங்க. அதே போல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்கூலுக்கு கோயிங் சில்ட்ரனுக்கு டீச்சர்ஸுடைய சப்போர்ட் ரொம்ப இருக்கும். அது எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கும். அவங்க வந்து ரொம்ப உங்களை கண்டிப்பாங்க கிளாஸ்ல, இன்னும் நல்லா நீ படிக்கணும், நல்லா ஸ்கோர் பண்ணணும், நீ படிக்கிறது பத்தாது அப்படின்னு உங்களை திட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் திட்டுதல் எல்லாமே உங்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். அவருடைய கண்டிப்பு உங்களை உயர்த்த போகுது. நீங்கள் அதை பின்னால் ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. பெண்களுக்கு ஒரு ஜாப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, அந்த ஜாப் கிடைக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது பெண்களுக்கு. இப்போ அதை பார்த்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிடணும். அரசியல்வாதிகள் வந்து உங்களுடைய நடவடிக்கைகள் இப்பொழுது விமர்சனத்துக்கு உள்ளாகும். உங்க பாதுகாப்பை நீங்க அதிகப்படுத்திக்கிடணும். அதே போல கம்பெனிகளில் உயர் பதவி வகிக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், இந்த காலகட்டத்தில் உங்கள் செயல்பாடுகள் விமர்சனத்துக்கு உள்ளாகும். பாதுகாப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது எல்லாருக்குமே இப்போ நல்லது. இப்போ இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக எப்படி இருக்க போகிறதுன்னா, உங்களுக்கு தேவையான பண வரவு இருக்கும். ஓகோன்னு வரவு இல்லாட்டா கூட ஓரளவு வருமானம் இருந்து கொண்டிருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஃபினான்ஷியல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஃபேமிலி லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா husband wife relationship fifty five percent நல்லா இருக்கு. இது ஒரு நல்ல வாரம். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மயிலம் முருகன். அவரை வழிபடுங்க, நன்மைகள் பெருகும். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல வாரம். சந்திர பகவான் உபஜயஸ்தானத்தில் உட்கார்றார். உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தருவார். உங்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றியாக முடியும். பயணங்கள் வெற்றியாக முடியும். இந்த வாரம் முக்கிய பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். அதே போல பெண் பார்க்கும் படலங்கள் வெற்றிகரமாக இருக்கும். நல்ல திருமண செய்தி கூடி வரும். பெண்கள் எந்த ஃபீல்டில் நீங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த ஃபீல்டில் பேரும் புகழும் கிடைக்கும். ஆஃபீஸில் நல்ல பதவி கிடைக்கும். தனுசு ராசிக்கார இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப காதலில் ஈடுபாடு கூடும். ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. லைஃபை என்ஜாய் பண்ணுவீங்க தனுசு ராசிக்காரங்க. பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா திருமணத்துக்கு வரன் அமையும். ஆனா பூர்வீக சொத்து சம்பந்தமா சில பிரச்சனைகள் இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதே போல அப்பா பிள்ளை உறவுகள் சில இடத்துல பாதிக்கப்படலாம். தந்தைக்கு அவருடைய உடல் நலத்தில் நீங்க அதிக அக்கறை எடுத்துக்கணும். தந்தையுடைய உடல் நலத்துல அது மிக மிக முக்கியம். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பது ஒரு யோகம். நல்ல ஜாப் கிடைக்கும். படிச்ச படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நல்ல வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். அதே நேரத்துல உங்களுடைய சுய பெருமையை வெளியே பேசக்கூடாது. எங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, அப்படின்னு பெருமையை பேசாதீர்கள். அதனால உங்களுக்கு சில தடைகள் வரும். சில இடத்துல போய் நீங்க பேசுவீங்க, நான் யார் தெரியுமா, நான் இன்னாருடைய உறவு, இந்த பேக்ரவுண்ட் இப்படிப்பட்டது, எங்க அப்பா எப்படிப்பட்டவருப்பீங்க. இதை சொன்னா காரியம் நடந்துரும் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா சம்பந்தப்பட்டவங்க உங்களை ஒதுக்கி வைப்பதற்கே அது காரணமாயிடும். அதனால அதை அதை ரிவீல் பண்ண வேண்டாம். ஃபினான்ஷியல் விஷயங்கள்ல உங்கள்ட்ட இருக்கக்கூடிய பண இருப்பை தயவு செய்து பிறரிடம் சொல்லாதீர்கள். அதனால சில ஆபத்துகள் காத்திருக்கு. தனிமையிலே இருக்கக்கூடிய எல்டர்ஸ், சீனியர் சிட்டிசன்ஸ், உங்கள் பாதுகாப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி வீட்டில் இருக்கீங்கன்னா விலை உயர்ந்த நகைகள், பணம் இவற்றை வீட்டில் வைத்துக் கொள்ளாதீர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேது இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நான்கு கூடிய செவ்வாய் எட்டுல கேதுவோடு கூடியிருக்கார். வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க் இப்போ இருந்துகிட்டே இருக்கும், பார்த்து பார்த்து உடனே சரி பண்ணிடணும். சிலருக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் காட்டுறது, மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் கார்டியோ வாஸ்குலர் சர்ஜனாக நீங்கள் இருக்கீங்க, நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். கார்டியாலஜிஸ்டெல்லாம் நல்ல பேர் வாங்குவீங்க. இது ஒரு நல்ல வாரமாக உங்களுக்கு அமையும். வியாபார பெருமக்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டி பந்தயங்களை சமாளிப்பீங்க. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். அவரை வழிபடுங்க, உங்களுக்கு எல்லா நன்மைகளும் பெருகும். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகள் இந்த வாரம் நடக்க போகுது. உங்க ராசியில தான் சந்திர பகவான் ஒரு இரண்டரை நாள் முதல்ல பயணம் பண்ண போறார். பிறகு உங்க தனஸ்தானம், பிறகு தைரியஸ்தானம், இதுல பயணம் பண்றார். முதல் டூ அண்ட் ஹாஃப் டேஸ் ஒரு டென்ஷன் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கிடணும். அதாவது பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகள். ஆனால் புதிய புதிய முயற்சிகள் இறங்குவீங்க இறங்குவீங்க, பரபரப்பாகவே நீங்க செயல்படுவீங்க. ஒரு பிரம்மாண்டமான முயற்சியில் இறங்க போறீங்க, பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று உங்களுக்கு இருக்கு. அதுவே பத்தொன்பது இருபது தேதிகளில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் கூடி வருகிறது. இந்த வாரத்தில் இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியெல்லாம் நீங்க பாருங்களேன், நல்ல பொருளாதார உயர்வு இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அபரிமிதமான வளர்ச்சி கல்வியில் இருக்கு. இது நாள் வரைக்கும் சரியா படிக்காத ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு இருந்தவங்க கூட இப்போ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் உங்களை சொல்லுவாங்க.
திரைப்படத்துறையிலே வாய்ப்பு தேடி சிலர் முயற்சி செய்வீர்கள். கலைத்துறையிலே உயர்ந்து வருவீங்க. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கைகூடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனசு கஷ்டம், பணத்தினால் ஏற்பட்ட கஷ்டம்லாம் நிவர்த்தியாகும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காலம் உதயமாகும். நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. எதிர்பார்க்கிற நல்ல ஆர்டர் வியாபாரத்தில் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அரைக்காசு அம்மன். அரைக்காசு அம்மன் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் நிறைய பேருக்கு பயணங்கள் அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளி மாநிலத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுல குறிப்பாக உங்களுக்கு பதினெட்டு பத்தொன்பது தேதிகள் எல்லாம் சில டென்ஷன் இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதியெல்லாம் நல்ல வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகள் திருமண வரன் கூடி வந்துடும். குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் இருந்து இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள வர போறீங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் எதிரிகள் உங்களை பழி தீர்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுல புரிஞ்சுக்கோங்க மீனராசிக்காரங்க. எதிரிகள் விஷயத்துல சவால் விட வேண்டாம், சண்டை போட வேண்டாம், ஒதுங்கி போகிறது தான் நமக்கு நல்லது. மிக முக்கியமா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். ஆகவே ஹெல்த் விஷயத்துல கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பிஸ்னஸ் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி உருவாகும். இந்த வாரம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் விஷயங்கள நல்ல முன்னேற்றம் வருது. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகணும் அப்படின்னு சொன்னா காஞ்சி காமாட்சியை வழிபடுங்கள். அவருடைய அனுக்கிரகம் கிடைத்தால் வாழ்க்கையில் நீங்க உயர்ந்த வெற்றிகளை பெறலாம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.